என் ஃபேன்னு சொன்ன இங்க இப்படி வந்து மானத்தை வாங்குறியே, இதுவும் உங்க ஏற்பாடா?
நைஸ் டிராமா தப்பிக்க பாக்குறியா? I gotta give it to you. You are a diabolic, dangerous சூர்ப்ப நடிகை.
Shut up. மரியாதையா சொல்லு. மதன் தானே காசு கொடுத்து உங்களை இப்படி நடிக்க வச்சாரு, செருப்பு பிஞ்சிடும்.
இல்ல, நான் ஏற்பாடு பண்ணேன்.
ஆமா
மேடம், உங்களோட கால் செருப்பா கூட நடிக்கிறேன்னு தான் நான் சொன்னேன். நான் உங்களோட செருப்போட நடிக்கிறேன்னு சொல்ல இல்லை. அடிய தாங்குவான் இந்த துறை, அவமானத்தை தாங்க மாட்டார்.
என்னத்துக்குங்க அந்த ஆளு தான் வேணாம், கேன்சல் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
நான் தான் உன் பொண்டாட்டி கிட்ட கேன்சலேஷன் சொன்னல, பின்ன ஏன் வந்த?
கான்சலோ?
ஆமா அம்பு, நீயும் மேஜரும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் இருந்தது. எல்லாம் குழம்பிடுச்சு.
No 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 no, உன் வாழ்க்கையே கெடுத்தவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறல்ல, நீதான் உத்தமி.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் கையிடுங்க. ரெண்டு.
இதுக்கு தான் அப்பவே பொய் வேணாம் வேணாம்னு சொன்னேன். பொய் எப்பவுமே தனியா வராது, கூட்டமா தான் வரும்.
Nice one Major, punch dialogue.
அது டயலாக்லாம் இல்லைங்க, நிஜம். நிஜத்தை நம்ப மாட்டேன், பொய்யை தான் நம்புவேன்னு உங்களை மாதிரி ஆட்கள் அடம் பிடிக்கிற வரைக்கும் சத்தியமேவ ஜெயத்தை எல்லாம் நடக்கவே நடக்காது.
Damn it Major, I believed in you.
ஆமா, பிலீவ் பண்ணீங்க. எப்ப? நான் பொய் சொன்னதுக்கு அப்புறம். Sometimes honesty becomes a luxury. என்ன மாதிரி நேர்மையானவங்களுக்கு அது கட்டுப்படி ஆகாம நீங்க பண்ணிடுறீங்க. You inflate the cost.
Major, you work for me. We have a deal.
Yeah, we had a deal. என்ன டீல்? அம்புவுக்கு ஒரு காதலன் இருக்காங்கிறத கண்டுபிடிச்சு அம்பலப்படுத்தினா எனக்கு ஒரு தொகை தரேன்னு சொன்னீங்க.
At least you got that right.
அந்த வேலையை இப்ப செய்யறேன். ஓகே. அம்புவோட காதலன் நான் தான். போதுமா?
Thank you.
You welcome.
இது உண்மையா?
ஆமா, அம்புவை நீங்க தொலைச்சு மூணு வருஷம் ஆச்சு. மேஜர் தான் அம்புக்கு சரியான ஜோடி. அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கிறது தான் நியாயம். பாக்கி எல்லாமே போய்.
எல்லாம் போயா? அப்புறம் நீ என்னை பார்த்து கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமானே பாடினே, அதுவும் போயா?
ச்சீ, அது ஏன் படத்தோட பாட்டு.
ஆகலாம், ஆனா மேடம் எனக்காக பாடின பாட்டு.
So now it's you and Guru?
No, no, no. Guru and me, that's all. இதெல்லாம் போய்.
எல்லாம் போய் இல்ல? நீ எல்லாரும் சேர்ந்து ஊர் விட்டு ஊர் ஒரு அப்பாவே வில்லன் ஆக்கிட்டீங்களே. I can't stand it. I want to kill myself. Deepa, உனக்கு தான் தெரியும் எனக்கு நீச்சல் தெரியாதுன்னு. ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டல. உன்னோட அப்பாவி கொண்ட பாவம் சும்மா விடாத. Leave me.
இருங்க இருங்க.
மேஜர், எனக்கு தண்ணியில தான் கண்டம். உங்க உங்க ஜோசியம் தப்பு. ஒரு அப்பாவி கொண்ட பாவம் உங்க எல்லாரும் சும்மா விடாது.
பாத்தீங்களா? I love you சொல்லிட்டாங்க. வாங்க, காலை இந்த பக்கம் தூக்கி போடுங்க.
ஓகே. மனுஷன் முழுக்க தண்ணி இருக்குது, நான் விழுந்த இடத்துல மட்டும் தண்ணி இல்லை. அவ I love you சொன்னாலா?
ஆமா ஆமா சொன்னாங்க. Is okay.
அம்மா மேக்கப் போட்டு வந்துட்டாங்க.
மூச்சு இருக்கு.
ஒரு உயிர் இல்லைண்ணா, ரெண்டு பேரும் காப்பாத்திருக்கீங்க. என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். நல்லபடியா ஆபரேஷன் முடிஞ்சிச்சுண்ணா. நல்லா இருக்காரு, ரொம்ப நல்லா இருக்காருண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம் கேக்குதாண்ணா? என் தாலி சத்தம். Thanks அண்ணா, ரொம்ப thanks அண்ணா.
Good boy. Sorry, good அப்பா.
டேய், மூணு பேரா எப்படிடா? சரி. ம்.
அம்மா அப்பாவும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க?
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் I love யூவே சொல்லிக்கல.
அப்ப சொல்லுங்க.
வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
சொல்லுங்க, நான் வேணாம், காதை முடிக்கிறேன்.
அப்படி இல்லம்மா, சொல்லவே வேணாம், தெரியும்னு சொல்றாங்க.
ம், தெரியுமா?
தெரியாதா?
தெரியும்.
கலவி செய்கையில் காதில் பேசி
அம்மாக்கு போட்டோமா?
ஒண்ணுமா? Well done, thank you.
கனிவாய் மெலிதாய் கழுத்தைக் கவ்வும் வெள்ளை பளிச்சிடும் பற்கள் வேண்டும். மோதிக் கோபம் தீர்க்க வசதியாய் பாறை பதத்தில் நெஞ்சும் வேண்டும்.
அதற்கு பின்னால் துடிக்கும் இதயமும் அது ரத்தம் பாய்ச்சி நெகிழ்த்திய சிந்தையும்.
மூளை மடிப்புகள் அதிகம் உள்ள மேதாவிலாச மண்டையும் வேண்டும். வங்கியில் இருப்பு, வீட்டில் கருப்பென வழங்கி புழங்கிட பணமும் வேண்டும்.
நேர்மை வேண்டும், பக்தியும் வேண்டும். உனக்கென சுதந்திரம் கேட்கும் வேளையில் பகுத்தறிகின்ற புத்தியும் வேண்டும்.
உம் இப்படி கணவன் வர வேண்டும் என நான் இத்தனை நாட்கள் காத்து இருந்தேன். கேட்ட வரங்கள் அனைத்தும் நல்கி கூட நடந்திட நீயும் வந்தாய்.
இனியும் கேட்க ஓர் வரம் உண்டு.
நம் இளமை வாழ வேண்டும் என்றா?
உம் இனியும் கேட்க ஓர் வரம் உண்டு, நம் இளமை வாழ வேண்டும் என்று.
இனியும் கேட்க ஓர் வரம் உண்டு, நம் இளமை வாழ வேண்டும் என்று.
Hello everybody, this is G S B and I'm here to sing about Manmathan Ambu. Let's go!